நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து RUBI MINING பற்றி பார்க்க போகிறோம். அதை வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, அதை வந்து எப்படி வேலை க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பை காயின் வந்து மிஸ் பண்ணவங்களுக்கும் சரி, பை காயின் வந்து ப்ராப்பராக பண்ணவங்களுக்கும் சரி ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி, எக்ஸலண்ட்டான ஒரு விஷயம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மைனிங் வந்து இந்த இயர் எண்டுலேயே வந்து லான்ச் ஆகும்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி இதனுடைய ரேட்டு அவங்க கொடுக்குற மைனிங் ஸ்பீடெலாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு $5 வந்து லான்ச் ஆகும்னு சொல்கிறாங்க. இது எப்படி நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்றத முழுசாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு லிங்க் அனுப்புவாங்க. இந்த லிங்க்கை வந்து நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அடுத்தது உங்களுக்கு ப்ளே ஸ்டோருக்கு போய் இதுமாதிரி வந்து டவுன்லோட் ஆகும். இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னாக்கா இன்ஸ்டால் ஆகிடும். அதுக்கப்புறம் ஓப்பன் கொடுத்தீங்கன்னாக்கா இந்த பேஜ் வந்து வரும். இப்போ நம்ம வந்து இதில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கு இல்லையா, அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் டச் பண்ணணும். டச் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற மெயில் ஐடி எல்லாத்தையுமே காட்டும். நீங்கள் எந்த மெயில் ஐடியை ஓகே பண்ண போகிறீங்களோ அந்த மெயில் ஐடி நீங்கள் டச் பண்ணணும். இதில் டச் பண்ணிங்கன்னா அடுத்தது கண்டினியூ கேட்கும். கண்டினியூ கொடுத்த உடனே அதுக்கு அடுத்த பேஜ் பார்த்தீங்கன்னாக்கா இதுமாதிரி வரும். இதில் உங்கள் மெயில் ஐடி மேலே வந்துடும். யூசர் நேமுன்ற இடத்துல உங்கள் யூசர் நேம் வந்து போடணும், உங்கள் பேர் போடணும். கேப் லெட்டரில் போட்டுங்க, ஃபுல் நேம் கேப் லெட்டரில் போட்டுங்க. அடுத்தது உங்களோட ஃபோன் நம்பர், இந்த கண்ட்ரி செலக்ட் பண்ணிவிட்டு ரெட் கலரில் இருக்கு இல்லையா, அதில் டச் பண்ணிங்கன்னா கண்ட்ரிலாம் வரும். இந்தியான்னு செலக்ட் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்தியா காட்டும். இந்தியா அதுக்கப்புறம் டச் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆகி அந்த இடத்துல இந்தியா 91 வந்துடும். அதுக்கப்புறம் உங்கள் ஃபோன் நம்பர் 10 டிஜிட் நம்பர் இங்கே டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்கள் password cap letter small letter எல்லாம் வர மாதிரி உங்கள் பாஸ்வேர்டை 2 டைம் போட்டுங்க. இந்த கண்ணு மாதிரி இல்லையா, அதை டச் பண்ணி கரெக்டாக இருக்கான்னு 2 தடவை செக் பண்ணிங்க. 2 தடவை பாஸ்வேர்டு மேட்ச் ஆகுதான்னு பார்த்துங்க. ரெஃபரல் கோடுன்ற இடத்துல இந்த மாயா ரூபி என்னுடைய ரெஃபரல் கோடு, இதை நீங்கள் அங்கே டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா அதுக்கடுத்த பேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆகிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா இதுமாரி வரும். ரிஜிஸ்டர் கொடுத்ததுக்கப்புறம் அடுத்த பேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைன்இன் வரும். சைன்இன் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டை போட்டு நீங்கள் சைன்இன் கொடுக்கணும். அதுக்கு அடுத்த பேஜ் வந்து இதுமாதிரி மைனிங் வந்து ஸ்டார்ட் பண்ண சொல்லி சொல்லும். அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மைனிங் ஸ்டார்ட் ஆகிடும். இந்த இந்தியான்னு இருக்கு இல்லையா, அதுக்கு நேராக இந்த மைனிங்கை டச் பண்ணிங்கன்னா இது மாதிரி வரும். அதில் இந்தியாவுக்கு நேராக நீங்கள் டச் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அக்ரி கேட்கும். அக்ரி கொடுத்துட்டிங்கனாக்கா அடுத்த பேஜ் அடுத்த பேஜ் இதுமாரி வரும். இது நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணிட்டீங்கனாக்கா மைனிங் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், நீங்கள் வேலட் க்ரியேட் பண்ணணும் இல்லையா? கீழே மணி பர்ஸ் மாதிரி பர்ஸ் மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும், அதை டச் பண்ணணும். டச் பண்ணதுக்கு பிறகு இதுமாரி வரும், ஸ்டார்ட் க்ரியேட் வேலட் அப்படின்னு வரும். அதை டச் பண்ணதுக்கப்புறம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து டிக் பண்ணணும். இது மாதிரி நீங்கள் டிக் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பேஜ் இதுமாரி வரும். உங்கள் மொபைல் நம்பர் போட்டு கண்டினியூன்னு சொல்லி வரும். கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் இதுமாரி பிக்சர் வரும். ஏதாவது ஒரு பிக்சரை செலக்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுக்கணும். மறுபடியும் இன்னொரு பிக்சரை நீங்கள் செலக்ட் பண்ண சொல்லணும். அதையும் செலக்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 12 வேர்டு வந்து முக்கியமான வேர்டு தான். இதை காப்பி பண்ணிவிட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் மெயிலில் சேவ் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் டவுன்லோடையும் டச் பண்ணணும். டச் பண்ணால் உங்கள் கேலரியில் வந்து இந்த 12 வேர்டு ஒரு ஃபோட்டோ மாதிரி சேவ் ஆகிடும். ரெண்டையுமே இது பண்ணணும், காப்பியும் பண்ணணும், டவுன்லோடும் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த கீழே அப்போ தான் டவுன்லோடு பண்ணால் தான் இந்த கீழே இருக்கிற ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். சீடு பேஸ் சேவ்டு இருக்குது இல்லையா, அதை ஓப்பன் ஆகும். அதை டச் பண்ணிங்கன்னா அதுக்கு அடுத்த பேஜ் இது மாதிரி வந்து கீ வரும். அதே மாதிரி இந்த கீயும் காப்பி பண்ணிக்கின்னு டவுன்லோடு கொடுத்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் இந்த பேஜ் கீழே காட்டும் ஹேஷ் கோடு சேவ்டுன்னு. அதையும் டச் பண்ணிங்கன்னா அடுத்த பேஜ் வந்து இதுமாதிரி QR code வரும். இந்த QR code நீங்கள் அதே மாதிரி டவுன்லோடு கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆகிடும். ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்து வச்சுக்கலாம். முக்கியமாக இந்த மூணுமே நீங்கள் பண்ணணும். இதுதான் நம்ம ஃப்யூச்சரில் ஏதாவது ஒன்றை வச்சு நம்ம சப்போஸ் அக்கௌண்ட்டு போயிடுச்சு, மொபைல் இதாகிடுச்சுன்னா கூட நம்ம இது மூணு, இந்த 12 வேர்டு, இந்த கீவேர்டு, அப்புறம் வந்து இந்த QR code, இதை வச்சு நீங்கள் ரெக்கவரி பண்ணி எடுத்துக்க முடியும். அதனால் இதை எடுத்து நீங்கள் மெயிலில் சேவ் பண்ணி வச்சுருங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த பேஜ் பார்த்தீங்கன்னா உங்களை மாரி இதுமாதிரி உங்களுடைய வேலெட் வந்து ஆட் ஆகிடும் அதில். இதுதான் உங்கள் ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்கு மைனிங் ஸ்டார்ட் ஆகிடும். கண்டினியூ பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் மைனிங் வந்து ரெகுலராக ஸ்டார்ட் ஆகிடும். டெய்லி நீங்கள் வந்து இதை வந்து 24 ஹவர்ஸ்க்கு ஒரு தடவை ஆஃப் ஆகும். நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை கரெக்டாக அந்த டைம் நேற்று ஆன் பண்ண டைம் ஞாபகம் வச்சுக்கின்னு அதை ஆன் பண்ணி விடணும். சப்போஸ் 1 or 2 hour லேட்டாக நீங்கள் ஆன் பண்ணாலும் ப்ராப்ளம் இல்லை. டெய்லி ஆன் பண்ணிவிடுங்க. பை காயினை மிஸ் பண்ணவங்களுக்கும் சரி, பை காயின் ப்ராப்பராக பண்ணவங்களுக்கும் சரி, ஒரு அற்புதமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த இயர் எண்டுக்குள்ளே மேக்ஸிமம் லான்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புன்னு சொல்கிறாங்க. மினிமம் $5 லான்ச் ஆகும். நீங்கள் மைனிங் பண்ணும்போது இது வந்து டாலர் ரேட் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஒரு நாளைக்கு $4 அளவுக்கு மைனிங் உங்களுக்கு நடக்கும். அதை வந்து காட்டுறேன் பாருங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 0.8 தான் வந்திருக்கு. 0.8 தான் வந்திருக்கு. அதனுடைய டாலர் வேல்யூ கீழே ஓடும். அதில் உங்களுக்கு கிட்டத்தட்ட எனக்கு 0.85 வந்திருக்கு. வேல்யூ பார்த்தீங்கன்னா கீழே வந்து $4.7 வந்து காட்டுது பாருங்கள். அது உங்களுக்கு டெய்லி வர வர ஆடும். இப்போ 7 பேர் நான் பண்ணியிருக்கேன் ரெஃபரல். அதனால் ப்ளஸில் வந்து எனக்கு மைனிங் ரேட்டு ஸ்பீடாக இருக்குது. அதனால் நீங்கள் எவ்வளோ பேருக்கு ப்ராப்பராக அவங்களுக்கு பண்ண முடியுமோ பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது, எப்படி வேலை க்ரியேட் பண்ணுறது, அதை எப்படி சேவ் பண்ணுறதுன்னு எல்லாமே உங்களுக்கு கிளியராக புரியும்.
Thank you friends. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதுங்க. பை காயினில் மிஸ் பண்ண மாதிரி டெய்லி ஆன் பண்ணுறதுக்கு மிஸ் பண்ணுறது, ஒரு மாதம் 2 மாதம் மிஸ் பண்ணுறது, ஆன் பண்ணாமல் விட்டுறது, அதெல்லாம் பண்ணாதீங்க. தயவுசெய்து கிளியராக பண்ணுங்கள். நல்ல ஒரு அசெட் ஒன்று வந்து ஃபியூச்சரில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு 100% இல்லை 200% இருக்குது. Thank you friends.